உடனுக்குடன் நேரலை செய்தி. திருவாரூர் மாவட்டம் பேரளம் பகுதியில் வாகன சோதனையின் போது 20 லட்சம் ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. திருவாரூர் மாவட்டம் பேரளம் பகுதியில் வாகன தணிக்கையின் போது 20 லட்சம் ரூபாய் ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மயிலாடுதுறை நோக்கி சென்ற அரசு பேருந்தில் முகமது யூசுப் என்பவரிடம் ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், தற்போது ஹவாலா பணம் 20 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் சம்பந்தப்பட்டவர் பிடிபட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்கள் காவல்துறை தரப்பில் என்ன சொல்லப்படுகிறது?
வணக்கம் பூர்ணிமா. அதாவது திருவாரூர் மாவட்டம் பேரளம் பகுதி என்பது பாண்டிச்சேரி மாநிலத்தை சேர்ந்த காரைக்காலை ஒட்டியுள்ள பகுதி. இப்பகுதியில் அடிக்கடி பாண்டிச்சேரி மதுபான பாட்டில்களை கடத்தி செல்வது வாடிக்கையாக இருந்து வருகிறது. அத்தகைய நிலையில் நேற்று திருவாரூரிலிருந்து மயிலாடுதுறை பிரதான சாலையில் கீரனூர் என்ற இடத்தில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது திருவாரூரிலிருந்து மயிலாடுதுறை நோக்கி சென்ற அரசு பேருந்தில் சோதனை செய்த போது அதில் சந்தேகத்துக்கிடமான ஒரு நபர் இருந்தது தெரிய வந்தது. அவர் தஞ்சை மாவட்டம் பந்தநல்லூர் பகுதியை சேர்ந்தவர் என்பது அவருடைய விசாரணையில் தெரிய வந்தது. அவருடைய விசாரணை செய்த போது அவருடைய பையில் 500 ரூபாய் நோட்டுகள் கட்டுக்கட்டாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அவருடைய பெயர் முகமது யூசுப், 40 வயதை உடையவர். தஞ்சை திருவாரூரிலிருந்து மயிலாடுதுறைக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது அவருடைய போலீசார் விசாரணையின் போது முன்னுக்கு பின் முரணாக தகவலை தெரிவித்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் எங்கு இந்த பணத்தை கொண்டு செல்கிறேன் என்று கேட்டபோது அவர் அதற்கு பதில் எதுவும் கூறவில்லை. அப்போது அவர் தொடர்ந்து அவர் காவல் நிலையத்தை சென்று விசாரணை நடத்திய போது வெளிநாடு எனப்படும் பெயரில் திருவாரூரை சேர்ந்த ஒருவரிடம் இருந்து பணத்தை பெற்று மயிலாடுதுறை சுற்றுவட்டார கிராமங்களில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு வழங்குவதாக ஹவாலா பணம் எடுத்து செல்லப்பட்டதாக போலீசார் விசாரணையில் முகமது யூசுப் ஒத்துக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பணத்தை பறிமுதல் செய்து போலீசார் அவர்களோடு தீவிர விசாரணை மேற்கொண்டனர். மேலும் இன்று வருமான வரித்துறை அதிகாரிகளும் அந்த பணத்தை ஒப்படைத்து தொடர்ந்து அவர்கள் விசாரணை மேற்கொள்வார்கள் எனவும் போலீசார் தெரிவித்தார்கள். என்றால் இந்த பணம் ஹவாலா பணம் என்பதால் வருமானத்துறையிடம் ஒப்படைக்கப்படும் என்று போலீசார் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இந்த வாகன சோதனையில் 20 லட்சம் ரூபாய் கட்டுக்கட்டாக பணம் பிடிக்கப்பட்டது திருவாரூர் மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மணிகண்டன்.